Hi friends, ஆடி மாசம் வரப்போகுது, ஆஃபர் போடுங்க ஆஃபர் போடுங்கன்னு ஏகப்பட்ட என்கொயரி. டெய்லி டைரக்டா வந்து கவுண்டர்ல கேட்குறவங்க பத்தாதுன்னு காலு, வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து அதுல வேற என்கொயரி பண்றாங்க, டிஎம்ல கேட்டு வேற. ஸோ இந்த ஃபாலோ அப்காகனே நம்ம சீக்கிரமா வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. துணிக்கடை, நகைக்கடை பத்தாத்துக்கு நம்ம வந்து வீட்டு உபயோக பொருட்கள்லாம் மட்டும்தான் எக்ஸ்போ ஆஃபர்லாம் போடுவாங்களா? நாமளும் போடுவோம், நாமளும் பல வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கோம். நியாயமா பார்த்தா நாம தான் ஆஃபர் போடணும் ஃபெர்டிலைசர் விற்கிறவங்க. ஏன்னா இந்த ஆடி மாசம் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு அப்படின்னும் பொழுது ஆரம்ப காலகட்ட விஷயங்களுக்கு உகந்ததா இருக்கும் சூழ்நிலை. ஸோ அதுக்காக தான் நம்ம உபயோகப்படுத்துறது பிரயோஜனமா இருக்கணும். இந்த பொருட்கள் எல்லாம் விவசாயத்துக்கு பயன்படுறதுக்கு அவங்களுக்கு வந்து கம்மி விலையில கிடைக்கணும் அப்படிங்கிறதால தான் நம்ம இந்த ஆஃபரை கண்டினியூ பண்றோம். ஸோ வெற்றிகரமா நம்ம வந்து பத்தாவது வருஷமா இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இது வந்து ஆடி மெகா சேல் அப்படின்னு ஒரு நேம் வச்சாச்சு இதுக்கு. இந்த ஆடி மெகா சேலை நீங்க யூஸ் பண்ணி ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்ப கடகடன்னு வாங்க பார்க்கலாம். என்னென்ன ப்ராடக்ட்னு கையோட பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல buy one get one product. Buy one get one product வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வழக்கமா லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்க்கு கொடுப்போம். அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் பஞ்சகவ்யம், ஃபிஷ் எமன்ஷனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயோ ஹியூமிக்கு, ஆர்கானிக் சிக்ஸ் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸு, ப்ளஸ் வந்து பயோ ஃபெர்டிலைசர் லிக்விட் ப்ராடக்ட்டு, அப்புறம் வந்து பவுடர் ப்ராடக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போன் மில்லு அந்த மாதிரி ஒன் கேஜி ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்கும். பயோ பெஸ்டிசைட்ஸ்க்கு இருக்குது, ஃபங்கிசைட்ஸ்க்கு இருக்குது, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் இருக்குது. Grow bag, L D P grow bag இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே இந்த வாட்டி ஆட் பண்ணியிருக்கேன் பை ஒன் கெட் ஒன்ல. நான் இது வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நீங்கள் வந்து அப்போ அந்த பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்துட்டு அனுப்புங்க. ஆர்டரை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, இல்லை டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறோம், சரிங்களா? எப்பையிலேருந்து இந்த ஆஃபர் இருக்கும் அப்படின்றதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒன்றாம் தேதியிலேருந்து ஆஃபர் ஆரம்பிக்க போகுது, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்க போகுது. எப்போ வரலும் இருக்க போகுது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரலும் ஆஃபர் இருக்க போகுதுங்க. ஸோ இவ்வளோ நாள் இருக்குது, நிறைய டைம் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினா கூட வாங்கி நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், ஸ்டோர் பண்ணிக்க முடியும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை, சரிங்களா? Buy one get ones already எல்லா ப்ராடக்ட்டும் மோஸ்ட்லி சொல்லியிருப்பேன். இன்னும் வந்து ப்ராடக்ட்டை பற்றி இன்னும் எக்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட வீடியோஸும் உங்களுக்கு வந்து தனியாக வரும். ஜஸ்ட் நான் இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன். பை டூ கெட் ஒன் ப்ராடக்ட்ஸ்ல என்னென்ன இருக்குது அப்படின்னா பயோமிக்சர் இருக்குங்க. அதில் பயோமிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ வந்து ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீல வரும். அதே மாதிரி இப்போ கிரவுண்ட்நட் கேக்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு நீமு, நீம் ஆயில், ரிப்பலு, ஃபோலிகானு அந்த மாதிரி பெஸ்டிசைடு ஐட்டம்ஸ்லாம் கூட ஒன் லிட்டர் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குது. ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீல. ஸோ இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராடக்ட் இருக்கும், நான் எல்லாமும் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ ஓவராலாக சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க, எல்லாமே இருக்கும். பை டு கெட் ஒன் இந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேரெக்டாக வந்து வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. நர்சரி டீலர்ஸ் அவங்களாம் தயவுசெய்து இதில் கேட்காதீங்க, ஒன்லி ஃபார் கஸ்டமர்ஸ், ஓகேங்களா? ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்கலாம்னா தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணிட்டு நீங்களே வந்து புக் பண்ணி அனுப்புங்க. டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ உங்களுக்கு எதுவோ நாங்கள் ப்ராடக்ட்ஸ் கொடுத்து விட்டுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா buy three get one product. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறோமா, இதில் வந்து நம்ம ரெகுலராக வாங்கியிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்போஸ்ட்டு, பாட் மிக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீம் கேக்கு, இந்த மாதிரியான நல்லா ரெட் சாயிலாக இருக்கட்டும், இல்லை வந்து கவுடங்கு மென்னூர், ஃபார்ம் யார்ட் மென்னூர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து மூணு பேக் வாங்கினா ஒரு பேக் ஃப்ரீன்ற ஆஃபர் கொடுத்துருப்போம். ஸோ அதையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீம் கேக்கு ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஆஃபரில் வரும். ஸோ இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன், மறக்காம வாங்கிக்கோங்க. பை த்ரீ கெட் ஒன்ல இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அடுத்ததான் வந்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பேக் டீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஆஃபர் தாங்க. அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ப்ராடக்ட் இருக்கும். அந்த நாலு ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிலோமைசஸ், மெட்டாரைசம், வெர்டிசீலியம் அந்த மாதிரி நாலு ப்ராடக்ட் இருக்கும். அந்த நாலு ப்ராடக்டோட டோட்டல் காஸ்ட் அறுநூத்தம்பது ரூபா வரும். பட் நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறோம். அதுதான் வந்து ஃபோர் பேக் டீல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபர். மெகா செல்ல இது ஒரு சூப்பர் ஆஃபரு. இதை நீங்க வந்து வாங்கிக்க முடியும். இது வந்து வாங்குறதால உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையும். ஒவ்வொன்றா தனித்தனியாக வாங்கும்போது ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? ஸோ நம்ம இதை வந்து ஏற்கனவே இதை நம்ம காம்போன்னு கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ யூஸ்வலாக அதையே கொடுக்காம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பேக் டீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஆஃபராக இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இன் ஒன் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆஃபர்ல வந்துடும். அந்த அஞ்சு ப்ராடக்ட் நம்ம என்னென்ன அப்படின்னா அசோஸ், பாஸ்போ, விரிடி, சூடோமோனாஸ், பொட்டாஷ், அந்த அஞ்சு ப்ராடக்ட்டோட மொத்த காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பது ரூபா கிட்ட வரும். அதை வந்து நம்ம கம்மி பண்ணி ப்ரைஸ் நமக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன் ஒன் இந்த மாதிரி ஒரு ஆஃபர். ஸோ இந்த ரெண்டு ஆஃபரும் வந்து சேர்த்து நம்ம கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதெல்லாம் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வேணும் அப்படிங்கிறதால தான் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கேன். யாரு எதை வேணா வாங்கிக்கலாங்க. இப்ப பார்க்க போறது என்னன்னா எயிட்டீன் ஒன் அப்படின்னு ஒரு ஆஃபர் தாங்க. இந்த ஆஃபர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த நெல் போட போறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எட்டு ப்ராடக்ட் Azospirillum, Azospirillum, Acetobacter, Acetobacter, அதுக்கப்புறம் பொட்டாஷ், பாஸ்போபாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேமு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே பேக்கிங்ல உங்களுக்கு வந்துடும். இந்த ப்ராடக்டோட காஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 கம்மி. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். முந்நூற்றி முப்பது ரூபா சம்திங் வரும். உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி யார் வேணா இந்த ப்ராடக்டை எந்த ப்ராடக்ட் தேவையோ அதை வாங்கிக்க முடியும். பட் ஒருத்தர் பர்டிகுலராக ஒரு நாளைக்கு இவ்வளோதான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருக்கு. அதை வந்து பெரிய வீடியோல சொல்றேன், நீங்க இந்த ஸ்க்ரீன்லையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போறதாங்க இருக்கிறதுல வேற லெவலான ஆஃபர்னு சொல்லுவேன். ஏன்னா வெர்மி கம்போஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ வாங்கினீங்கன்னா அஞ்சு கிலோ பேக்கிங் ஃப்ரீயா கிடைக்கும் இந்த ஆஃபர்ல. ஐம்பது கிலோ வாங்கினீங்க அப்படின்னா பத்து கிலோ ஃப்ரீயா கிடைக்கும். இது மட்டுமா கிடையாது, ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, single step stand, five feet stand வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வீடரே உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம். டபுள் ஸ்டெப் ஸ்டாண்ட் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு சின்ன சைஸ் ஸ்டாண்டு, ஒரு அடி ஸ்டாண்டு ஃப்ரீயா கிடைக்கும். ஸோ இது எல்லாமே ரொம்ப சேவிங், நம்ம price saving, time saving, money saving, அந்த மாதிரியான சேவிங் ப்ராடக்ட் இது எல்லாம் அப்படிங்கிறதால சூப்பர் ஆஃபர் அப்படிங்கிறதால இதுல கார்டன் சூப்பர் சேவர் ஆஃபர்னு இதுக்கு நேம் வச்சிருக்கேன். ஸோ இந்த நேம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதுக்கான ஃபீட்பேக்கையும் எனக்கு கொடுங்க, சரிங்களா? அடுத்த ஆஃபருக்குள்ள போயிடலாம்.
ஆஃபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பேக்கிங் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன் ஆன் ஒன்னு பேர் வச்சிருக்கேன் இதுக்கு. ஏன்னா ஜிப்சம் வந்து இப்போ அந்த மண்ணே சரியில்லாத இடத்துல விவசாயம் பண்றாங்க நெல்லுக்கு அப்படின்னா அவங்க யூஸ் பண்றதுக்கு நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகனே ஒரு ஃபிஃப்டி கேஜி ஜிப்சம் வாங்கினா ஒரு ஃபிஃப்டி கேஜி ஜிப்சம் ஃப்ரீ. இதுக்கு வந்து name one on one offer. சூப்பராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சொல்லியிருக்கிற இந்த ப்ராடக்ட் எதையுமே நான் பர்ச்சேஸ் பண்ணலங்க. நான் பர்ச்சேஸ் பண்றதே வெறும் ஸ்பாட்ஸு, க்ரோ பேக்ஸ் அந்த மாதிரியான ஐட்டம் தான் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆஃபர் வச்சிருக்கிறேங்க. அதுக்குமே டிஸ்கவுண்ட் ஆஃபர்னு இருக்கு. நீங்க க்ரோ பேக் வாங்கிக்கலாம், இல்ல பாட் வெரைட்டி வாங்கிக்கலாம், இல்லைன்னா இந்த ஆஃபர்ல இல்லாத ப்ராடக்ட்ஸ் எதை வேணா நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் வேல்யூ இருக்கு. தௌசண்ட் ருபீஸ் அபோவ் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். த்ரீ தௌசண்ட் அபோவ் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ஃபைவ் தௌசண்ட் அபோவ் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இவ்வளோ சூப்பரான டிஸ்கவுண்ட் ஆஃபரை யாராலையுமே கொடுத்துருக்க முடியாது. ஏன்னா நாமளே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். நம்ம வந்து மேனுஃபேக்சரர் அப்படிங்கிறதால கம்மியான ப்ரைஸ்ல ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். சப்போர்ட்டிங் ப்ராடக்ட்டே வந்து இவ்வளோ டிஸ்கவுண்ட்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் எங்க சப்போர்ட்டிங் ப்ராடக்ட் தான். இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா டிஸ்கவுண்ட்ல தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ சூப்பராக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் வாங்கிக்கோங்க. அடுத்த அடுத்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் என்னன்னு பார்த்தலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு, டீலர்ஸ்க்கு, நர்சரி இவங்க எல்லாருக்கும் கொடுக்கறத விட எனக்கு மனநிறைவா தர்ற ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு நான் கொடுக்குற ஆஃபர் தாங்க. நம்ம ஃபார்மருக்கு நான் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஃபார்மர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அனுபவத்தை சொன்னார். என்ன அப்படின்னா ரைசோபியம் வந்து இரநூறு கிராம் ப்ராடக்ட் வந்து கவர்மெண்ட் கொடுத்தாங்க, அதுல இருக்கு, அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த குவாலிட்டியில எனக்கு ப்ராடக்ட் வேணும்னு எங்களை தேடி வந்தார் அந்த கஸ்டமர் மூணு வருஷத்துக்கு முன்ன. அதை நான் போட்டிருப்பேன் வீடியோல. ஸோ அவரை மாதிரி நிறைய கஸ்டமர் எங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகணும்னா பஞ்சகவ்யம், மீன் அமிலம் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட், விவசாயிங்களோட நண்பன்னு சொல்லலாம். அதை அந்த ப்ராடக்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன். அவங்க வந்து ஓல்டு யூசேஜ் can ஒரு தேர்ட்டி ஃபைவ் லிட்டர் can எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தொண்ணூறு ரூபா ப்ரைஸ்ல கொடுக்குறேன். இது விவசாயிங்களுக்கு மட்டும்தாங்க. நீங்க வந்து ஒரு லேண்ட் வச்சிருக்கீங்க, நீங்க விவசாயம் பண்றீங்க அப்படின்னா நீங்க தாராளமா வாங்கிக்க முடியும். ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ப்ரைஸ் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். வருஷம் ஃபுல்லா எல்லாரும் எதிர்பார்த்து என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்க ஒரே ஆஃபர், லாஸ்ட் ஆஃபர், எல்லாருக்கும் பிடிச்ச ஆஃபர், எல்லாரும் கேட்டுட்டே இருந்த ஆஃபர். என்ன ஆஃபர்? Free delivery offer. வருஷம் ஃபுல்லா எங்களுக்கு கஸ்டமர் கேட்கறது என்ன, எப்ப ஃப்ரீ டெலிவரி கொடுப்பீங்க, உங்ககிட்ட வாங்கினாலே ஃப்ரீ ஃப்ரீ டெலிவரி கொடுப்பீங்களே, ஏன் இப்போ கொடுக்க மாட்டீங்க? எல்லா டைமும் கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ இப்போ வந்து நீங்க ப்ராடக்ட் எவ்வளோக்கு எவ்வளோ பர்ச்சேஸ் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டெலிவரியும் கொடுக்க ரெடியா இருக்கோம். ஃப்ரீ டெலிவரி ஆஃபர் கண்டிஷன் இருக்கு. அதுக்கும் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்குள்ள இருக்கணும், அப் அண்ட் டவுன் நாற்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கலாம். அதே மாதிரி பர்ச்சேஸ் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணணும் கண்டிப்பா. அதுக்கு கம்மியா நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வேற சொல்யூஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ஆஃபர். அந்த டிஸ்டன்ஸும் வந்து போயிட்டு வர்ற தூரம் வந்து நாற்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கணும். அதிகபட்சம் இருபது கிலோமீட்டர் தான் போற தூரம் இருக்கணும். அதுக்குள்ள மட்டும்தான் எங்களால சர்வீஸ் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம அந்த அந்த ஆஃபரை வந்து நாங்க தான் டிசைட் பண்ணுவோம். அதாவது அந்த டெலிவரியை நாங்க தான் டிசைட் பண்ணுவோம். அந்த டைம் நீங்க அவைலபிளா இருக்கிற டைமிங்கை மட்டும் சொல்லிருங்க. வித்தின் எ வீக் நாங்க எடுக்கிற எல்லா டெலிவரியும் அந்தந்த வீக்குள்ள முடிக்கணும்னு நினைப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஆஃபர் வீடு தேடி வந்துடும். அது மட்டும் இல்லாம இன்னும் அதர் டெலிவரி ஆப்ஷன், இது இல்லாம அதர் டெலிவரி ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் தௌசண்ட் அபோவ் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க எங்களுக்கு ஒன் வீக் டைம் கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் நாங்க வந்து இறக்கி வைக்க முடியும் ப்ராடக்ட், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு லிஃப்ட் இருக்கு. தயவு செய்து எக்ஸ்கியூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க ஒரு ஆளுக்காக மட்டும் அந்த டெலிவரி இல்லை, அது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். வண்டி காலையில ஒன்பது மணிக்கு கிளம்புது அப்படின்னா ராத்திரி ஏழு எட்டு ஆகும் அவங்க ரிட்டர்ன் வர. ஒரு ஒரு வீட்டுக்கும் அவங்க மாடி ஏறி இறங்கிட்டு இருந்தா எத்தனை டெலிவரி கொடுக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ ஃப்ரீ டெலிவரின்னு யோசிக்கிறதே உங்களுக்கு ஃப்ரீயா நீங்க காஸ்ட் சேவ் பண்றதுக்காக தான் இந்த ஆஃபரே. நீங்க அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸை சேவ் பண்ணிக்க முடியும். அதுக்காகன்னு மேன் பவரை எதிர்பார்க்காதீங்க ப்ளீஸ். அடுத்ததா வந்து அதர் ஆப்ஷன் டிரான்ஸ்போர்ட்ல சொன்னேன் பாத்தீங்களா, அது என்ன அப்படின்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் வேல்யூ ஐயாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு அப்படின்னா ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு தாங்க நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வரும். நீங்க வந்து தனியா பே பண்றீங்கன்னா அதிகமாக தான் வரும். நீங்க சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் இல்லை பத்து கிலோமீட்டர்ல தான் உங்க வீடு இருக்கு, நாங்க ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிலோமீட்டருக்கு நாற்பது ரூபா தான். அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வருதோ அதை நீங்க பே பண்ணா போதும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மினிமம் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், என் வீடு போரூர்ல தான் இருக்குது, நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன், என்னால கொண்டு போக முடியல, வண்டி கிடைக்கல, உங்க வண்டி கொஞ்சம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள அப் அண்ட் டவுன் அப்படின்னா மினிமமே நூத்தம்பது ரூபா தாங்க சார்ஜ் பண்றோம். அதுவுமே அந்த டைம்ல வண்டி இருந்தா. ஸோ இந்த சப்போர்ட் எல்லாமே என்னால கொடுக்க முடியும் ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷன்ல, ஓகேவா? இதை மிஸ்யூஸ் பண்ணாம ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடிக்கடி நான் இதை உங்களுக்கு கொடுக்க முடியும், ஓகேவா? ஸோ எல்லா ஆஃபரையும் கிட்டத்தட்ட பதினோரு விதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. இதை பத்தி இன்னும் தெளிவான எக்ஸ்பிளனேஷன்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வீடியோல நான் கொடுக்குறேன். இது இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா வரும், என்னென்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லயும் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். நம்ம இன்னொரு ஒரு வீடியோல இன்னொரு ஒரு நல்ல தகவல்ல மீட் பண்ணலாம்.